கணக்கன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இந்த இருமல் பிரச்சனைக்கு நல்ல ஒரு இது சொல்கிறேங்க ஐயா. நாட்டு மருந்துகளில் கேட்டிங்கன்னா கடுக்காயும் சித்தரத்தையும் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இரண்டையும் வாங்கின்னு வந்துங்க லேசாக வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சு அந்த பொடியை வந்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு அடக்கிட்டு அந்த சாறை மட்டும் முழுங்கிட்டு வாங்க ஐயா. இருமல் எப்படியாப்பட்ட எவ்வளவு நாள் இருமலும் உங்களுக்கு காணாமல் போயிடும். அதே மாதிரிங்கய்யா மஞ்சத்தூள் உள்ள கொஞ்சம் அந்த மிளகு பெப்பருன்னு சொல்கிறேன் பார்த்தியா, அந்த மிளகு பொடியை சேர்த்து ரெண்டையும் நல்லா காய்ச்சி பசும்பாலில் காய்ச்சி கலந்து பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வாங்க, இருமலே காணாமல் போயிருங்க ஐயா. இந்த ரெண்டையும் செய்து இருமலிருந்து நீங்கள் மீண்டு நல்வாழ்வு வாழ்க வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.